மதிப்பிற்குரிய Athri TV நேயர்களுக்கு பணிவான வணக்கம். நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நூற்றி எட்டு திவ்ய தரிசனங்களில் மிகவும் பழமை வாய்ந்த திருவள்ளரை ஶ்ரீ புண்டரிகாக்ஷப்பெருமாள் திருக்கோவில். இந்த திருக்கோவிலானது மார்க்கண்டேய மகரிஷின் அறிவுறுத்தலின்படி சிபி சக்கரவர்த்தி ராஜா அவர்கள் திருக்கோவிலை நிர்மாணிக்கிறார். மேலும் பல அரிய தகவல்களை கோவில் குருக்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம், வாருங்கள்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. குருநாதர் திருவடிகளை வணங்கி நாம் இப்பொழுது புண்டரிகாட்ச பெருமாள் என்ற ஒரு திருக்கோயிலில் இருக்கிறோம். இந்த திருக்கோயில் வந்து துறையூர் ஓங்காரக்குடிலிருந்து சுமார் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் திருச்சி மார்க்கமாக செல்லும் வழியில் உள்ளது. இந்த கோயில் மிகவும் புராதனமான கோயில். இந்த கோயிலை பற்றிய விளக்கங்களை நம்ம இப்ப இருக்க சலத்தார் அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஐயா நமஸ்காரம். நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
உங்க திருப்பெயர் சொல்லுங்க.
வரதராஜன்னு பேர்.
சரிங்கய்யா.
எங்களாழ்வானுடைய வம்சத்தில் வந்தவன்.
சரிங்கய்யா.
இந்த ஊர் ஸ்தலத்தார் தீர்த்தகாரர்.
சரி.